ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இது நம்ம புது கர்ண ஜோடி தான், வேறு லெவல் ஜோடி. எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். கலரு அதுக்கேற்றால பக்காவாக இருக்குது. இந்த ரெண்டு ஜோடியும் நம்ம இந்த ரெண்டு புறாவையும் சேர்த்தா ஃபுல்லாகவே சாக்லேட் கலர் குஞ்சு தான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம இதை சேர்த்து வச்சுருக்கோம். கலரும் அதுக்கேற்றால தான் இருக்குது, பல்ட்டியும் அதுக்கேற்றால தான் இருக்கும். ஃபுல்லாகவே தரையிலேருந்து மேலே எலும்புக்குள்ளாடியே அஞ்சு நேரம் பல்ட்டி அடிச்சிடும். அந்த மாதிரி புறா, வேறு லெவலில் புறா. ஆண் இப்போ நல்லா பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டு, பெண் இன்னும் பல்ட்டி அடிக்க ஆரம்பிக்கலை. பெண் வந்து இப்போ தான் வந்து ஒவ்வொரு பல்ட்டியாக அடிக்குது. ஆணு கீழே வச்சே நல்லா அடிக்க ஆரம்பிச்சிட்டு. நம்மகிட்ட பறித்த குஞ்சு தான் அந்த செவலை. பொட்டை மட்டும்தான் நம்ம வேறு ஆள்கிட்டருந்து வாங்கினோம். நல்லா பல்ட்டின்னா பொட்டை இப்போ கீழேருந்தே அடிக்க ஆரம்பிச்சிட்டு. இப்படி கீழே அடித்தாலே கண்டிப்பாக மேலே போய் அது நல்லா அடிக்கும். பெரும்பாலும் இந்த புறாக்கள் வந்து அதிகமாக பறக்கிறது இல்லை. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு கீழேயே இது வந்து பல்ட்டி அடிக்கிறதுனால மேலே வந்து அது அதிகமாக பறக்கிறது இல்லை. நல்ல ஒரு தரமான புறா. பார்ப்போம். நம்ம மொதல் வாட்டி முட்டை விட்டுச்சு, வேஸ்ட்டாக போயிடுச்சு. அடுத்த வாட்டி முட்டை விடும்போது அதோட குஞ்சு எப்படி பறிக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.